அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சொந்தங்களே, கடந்த ரெண்டு மாசமா ரஜபலையும் ஷாபான்லையும் எந்த நாளுக்காக வேண்டி நாம காத்திருந்தோமோ அந்த புனிதம் நிறைந்த ரமலானை தான் இந்த வார கடைசியில நாம சந்திக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். ரமலான் எடுத்துக்கிட்டாலே ரெண்டு விஷயத்தை நாம பிரிச்சு பார்க்கவே முடியாது. ஒண்ணு நோன்பு, ரெண்டாவது குர்ஆன். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்க முஸ்னத் அஹ்மதுல பதிவாக இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நோம்பும் குர்ஆனும் ஒரு மனிதனுடைய விஷயத்துல சிபாரிசு செய்யும். நோன்பு எப்படி சிபாரிசு செய்யும் அப்படின்னா, யா அல்லாஹ் இவருடைய பகல் நேரத்துல சாப்பிடாம நான் இவரை தடுத்திருந்தேன், மனோ இச்சைக்கு இணங்காம நான் அவரை தடுத்திருந்தேன், எனவே இவர் விஷயத்துல என்னுடைய சிபாரிசை ஏத்துக்க அப்படின்னு சொல்லி நோன்பு சிபாரிசு செய்யுமா. குர்ஆன் எப்படி சிபாரிசு செய்யும்னா, யா அல்லாஹ் இரவுல தூங்காம நான் அவரை தடுத்து வச்சிருந்தேன், எனவே இவர் விஷயத்தில் என்னுடைய சிபாரிசு ஏத்துக்க அப்படின்னு சொல்லி குர்ஆன் சிபாரிசு செய்யுமா. ரெண்டு பேருடைய சிபாரிசையும் அல்லாஹ் ஏத்துக்குவான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நம்ம வீட்டு பெரியவங்களை பார்த்துருப்போம், உட்கார்ந்த இடத்துல அசால்ட்டா பத்து பதினஞ்சு ஜுசு ஓதி முடிப்பாங்க. அப்படித்தான் எங்க முகல்லாலே ஒருத்தர் இருந்தாரு. அவர் பேர் ஹலீகுஸ் ஜமான். அவர் வஃபாத் ஆயிட்டார். அவர் சமீபத்துல நான் கனவுல பார்த்த விஷயத்தை அவருடைய நண்பர் நண்பர்கிட்ட சொல்லும் பொழுது அவர் நண்பர் சொன்னாரு, அவருடைய கபரை திறந்தா ஃபுல்லா குரானா தான் இருக்கும் ஹஸ்ரத் அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்க இந்த ரம்ஜான்ல எத்தனை ஹத்தம் முடிக்கிறதா பிளான் பண்ணியிருக்கீங்க, எத்தனை ஜுசு ஓதுறதா பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.